ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை என்பதனை உன் அப்பன் முருகன் தெரிந்து கொண்ட பிறகு அதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எப்பொழுதுமே உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அப்பன் முருகன் நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரும் இந்த நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் சரியாக கவனித்து எப்பொழுதும் அதில் இருக்கின்ற நன்மை தீமைகளை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் உனக்கு நான் தெளிவாக எடுத்துச் சொல்லிவிடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். நடக்கும் நன்மைகளை என்னவென்று உணர்ந்து உனக்கு அதில் இருந்து நீ அடுத்து அடையக்கூடிய ஒவ்வொரு லட்சியத்தையும் உனக்கு உணர்ந்து, என் குழந்தை உனக்கு நேரம் சரியில்லை என்பதனால் இன்று இந்த அப்பன் முருகன் என்னுடைய தீபத்தை நான் தொட சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தை தொடுகின்ற பாக்கியமும் தெய்வத்தின் பாதத்தை பணிகின்ற பாக்கியமும் கிடைக்கின்ற குழந்தைகள் எப்பொழுதும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் தோற்றுப்போக மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவர்கள் நினைத்ததை அடையாமல் செல்ல மாட்டார்கள். சூழ்ந்து நின்ற பிரச்சனைகளை எல்லாம் கவனித்து சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்திக் கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் குழந்தை நாம் யோசித்தது போல நம் வாழ்க்கையும் நமக்கான ஆச்சரியங்களை நிறைவாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவான புரிதலை நீ அனுபவிக்க வேண்டும். நிறைவான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் மனநிறைவோடு உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து உனக்கு தீமைகளை கொடுப்பவர்களை எல்லாம் உன் முன்னால் நிறுத்த வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு காரணம், நீ நல்லபடியாக வாழ வேண்டிய குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். உனக்கான நேரங்களில் நீ என்ன யோசிக்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும். மேலும் மேலும் உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரங்களில் நீ எப்பொழுதுமே ஒவ்வொன்றையும் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் உன்னை எப்பொழுதுமே கைவிடாது. இந்த முருகன் எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனம் தடுமாறி நின்றாலும் சரி, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்தினாலும் சரி, அப்பன் சொல்வது உண்மை. இந்த அப்பா உன் வாழ்க்கை நடத்துவது எல்லாம் உண்மை. உனக்கென நான் சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? இத்தனை காலமும் நமக்கு நேரம் சரியில்லாமல் தான் இருந்தது. அப்பொழுது எல்லாம் வராததா இப்பொழுது வந்திருக்கிறது என்று நினைக்கிறாயா? காரணமில்லாமல் நான் வருவேனா? என் குழந்தையே, உன்னை தேடி நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்தில் நீ உண்மையை புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். தெய்வம் உன்னை சூழ்ந்து நிற்கிறது என்றாலே அதற்கு அர்த்தம் அதுதானே. இந்த அப்பன் முருகன் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதும் அதற்கான காரணம்தானே. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. உனக்காக நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி உன்னை புரிய வைத்திருப்பேன். உனக்கான நேரங்களில் உன்னை மீட்டு நான் உன்னை நல்லபடியாக வாழ வைத்திருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கும் அன்பு. இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும் அன்பு என்பதனை நீ மறக்காதே. காலம் உனக்கு பதில் சொல்லும் என்பதனை விட உன் அப்பன் முருகன் உனக்கான பதிலை உன்னிடத்தில் கொடுப்பார் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதெல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் உன் அருகில் நிற்பேன். உனக்கு நேரம் சரியில்லை என்ற நிலை வரும்பொழுது அந்த இடத்தில் அந்த நேரத்தை நான் சரி செய்து ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கும் காலத்தை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதையுமே நினைத்து பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். எதையுமே யோசித்து என் குழந்தை நீ கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். நன்மைகளுக்கு உனக்கு நான் பொறுப்பு எடுத்து உன்னை மேலும் மேலும் மீட்டெடுக்க உன்னோடு உறுதுணையாக நிற்பேன். சுற்றி வந்த தீமைகளை எல்லாம் வேறறுத்து உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதும் நான் கட்டுப்பட்டு நடப்பேன். தெய்வம் என்பது எங்கே என்று நாம் தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. தெய்வத்தின் அன்பை நான் அங்கும் இங்குமாக ஓடி ஓடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. தெய்வம் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக கடந்து வருவாய் என்பதுதான் உண்மை. எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டம் உனக்கு நல்ல பதிலை உண்மை உன்னை மீட்டு இந்த ஒவ்வொரு உன்னை விடு சரியில்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் உனக்கு சரியான புரிதலை கொடுக்காமல் இப்பொழுது உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பதுதான் உனக்கு எந்த நல்லதை நடத்திவிட துணிந்து நின்றாலும் அந்த நல்லதை உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுப்பதில்லை. கைக்கு எப்பொழுதுமே எட்டும் என்று நினைக்கின்ற விஷயம் வாய்க்கு எட்டாது போலத்தான் உனக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய புரிதலை சரியாக கொடுக்காமல் நிற்கும் பொழுது என் குழந்தை நீ இதையெல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் கலங்கக்கூடாது. இந்த தெய்வத்தின் அன்பை யோசித்து என் குழந்தை ஒருபொழுதும் நீ வருந்தக்கூடாது. மனமுடைந்து நாம் கலங்குகின்ற நிலை வரும்பொழுது எப்பொழுதும் நாம் நினைப்பது என்ன தெரியுமா?
நம் தெய்வம் நமக்கு கை கொடுக்கவில்லையே என்பதுதானே. ஆனால் எதுவென்றாலும் நமக்கு கை கொடுக்க தெய்வம் முன்னிற்கும் நேரங்கள் இனியும் உனக்கு இருக்கிறது. தெய்வம் கை கொடுப்பதை நீ அந்த நேரத்தில் உணராமல் போயிருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வடிவில் தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்தது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் என்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது உனக்கு புரியும். எப்பொழுதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு அது வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு எப்பொழுதும் நிறைவான மனநிலையை கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் இந்த அப்பன் முருகன் உன்னை தொடர்ந்து வந்து உனக்காக பயணிக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் என் குழந்தையினுடைய அதிசயங்களை நிச்சயமாக உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. நீ நினைக்கலாம் தெய்வம் எங்கே வந்தது, யாருக்கு உதவி செய்தது என்று. ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம், ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் உனக்கான உதவிகளை செய்து கொடுக்கும். அது எப்பொழுது எப்படி நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நடக்கும்பொழுது அது சரியாகவே நடக்கும் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். அது நடக்கும் நேரம் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். நாம் இருக்கும் இடமெல்லாம் நமக்கு எல்லோராலும் சந்தோஷம் கிடைக்கிறதோ இல்லையோ, நன்மைகள் உருவாகிறதோ இல்லையோ, ஆனால் தீமை என்பது உனக்கு தொடர்கதை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தீமையான எண்ணங்களோடும் தீமையான சிந்தனைகளோடும் நீ இருந்தது எல்லாம் போதும். வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்தி பார்க்க நினைத்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் இனி நம்மை சுற்றி வந்து நமக்கு நல்லதை கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்களின் மனதில் நல்ல நிலைகளை நான் உருவாக்கி தர துணிவிக்கின்றேன். அவர்களுடைய மனதில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நடப்பது ஒவ்வொன்றிலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிலரின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து எந்த இடத்தில் உனக்கு கெடுதல் செய்யாதபடிக்கு அவர்களை நான் மாற்ற எண்ணுகின்றேன். இந்த அப்பன் கந்தன் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் இனி உன்னை தொடரும். உனக்கு பேரதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும். எதை எதையோ எண்ணி நீ பதறியது எல்லாம் தாண்டி இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ பெறக்கூடிய வெற்றி உனக்கு நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும். இந்த அப்பன் முருகன் நடந்து கொள்கின்ற விதம் உன் மனதிற்குள் சில பதற்றங்களையும் சில தேவையில்லாத சிந்தனைகளையும் கொடுக்கலாம். அப்பா, நீ சொல்வது போல எனக்கு நேரம் சரியில்லை என்று நீ சொல்வதை கேட்டால் என்னுடைய மனம் பதை பதைக்கிறதே என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்தலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்கின்ற நேரம் அதிலிருந்து மீட்டெடுக்கத்தானே நான் வருகின்றேன். நேரம் சரியில்லை என்று நான் உன்னை அப்படியே விட்டுவிடவில்லை அல்லவா? அதற்கான ஒவ்வொரு நிலையையும் நான் உருவாக்கி தரத்தானே செய்கின்றேன். இதற்கான ஒவ்வொரு சூழ்நிலையும் நான் உன்னை கடந்து வரத்தானே சொல்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். எதையுமே தாண்டி இனி வருந்துவதற்கு என் குழந்தை ஒருபொழுதும் நீ துணிந்து நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் எப்பொழுதும் போல உன்னை பேரானந்தப்படுத்துவதும் இனி உனக்கு விரும்பிய விஷயங்களை எல்லாம் நடத்துவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும், இந்த நிலையிலிருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரெல்லாம் நம்மை தேடி வந்து நமக்காக ஒவ்வொன்றையும் உருவாக்கி தருகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த சூழ்நிலையை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகுந்த வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவித்து இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதைவிட அதிகமான காயங்களை இவர்கள் சந்தித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்னாலுமே நான் உன் அப்பன் முருகன் உன்னோடு நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் எல்லாவற்றையுமே நீ சரியாக உணர்ந்து கொண்டு முன்னேறி வந்து கொண்டே இரு. உனக்கு நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. உனக்கான நல்ல காலம் இப்பொழுது உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது. நீ எந்த இடத்தில் எல்லாம் வருந்தி நின்றாயோ அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கான அதிசயங்கள் எப்பொழுதும் போல உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே இந்த அப்பா துணையுடன் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த தெய்வம் உடன் இருக்கும், உன்னை காக்கும் என்பதனை நிச்சயமாக கவனிக்க வேண்டும். நேரம் சரியில்லை என்பதனால் தானே நான் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். நேரம் சரியில்லை என்று சொன்னதால் தானே இப்பொழுது உன்னோடு நான் பேச துடித்து கொண்டிருக்கிறேன். இனிமேலாவது உனக்கென உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையையும் நீ சற்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியென்று தெரிந்து கொள். அதே நேரம் ஒரு பிரச்சனை வருகின்றதா, அந்த பிரச்சனையில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று யோசித்த பிறகு நினைக்க வேண்டும். ஏதுவென்று நினைத்து அதிலிருந்து நீ மாற்றத்தை அடைய துடிக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த அப்பன் முருகன் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் பொழுது எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.